Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டு முடியறதுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்குது. இந்த ஆண்டு முடியக்கூடிய கடைசி தருணத்தில் குரு பகவான் அதிசாரமாக தற்போது பயிற்சியாக போகிறாரு. அவருடைய பயிற்சி அக்டோபர் மாதம் நடக்க போகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி குருவால தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு குரு அதிசார பயிற்சியினால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குருவால் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கிளியராக உங்கள் ராசிக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த அதிசார பயிற்சியில் குரு எப்படி அமைகிறாரு அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அதற்கேற்ப உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு குரு எங்கே அமைகிறாருங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு பழமொழி கண்டிப்பாக நான் இந்த இடத்துல சொல்லி ஆகணும். குரு பார்க்க கோடி நன்மனு. இந்த பழமொழி நீங்கள் கேள்விப்படாமல் இருந்திருக்க மாட்டீங்க. ஜோதிடத்திலே ரொம்ப ஒரு பழமையான பழமொழினா இதை சொல்லலாம். இந்த பழமொழிக்கேற்ப குரு பார்வை ரொம்ப முக்கியமான பார்வை அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. அந்த வகையில் குருவுடைய அதிசார பயிற்சியில் குருவுடைய பார்வை வைத்து தான் உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறது குறிப்பிடப்படுது. ஃபஸ்ட்டு பலன்கள் பார்க்கலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கான பரிகாரங்கள் பார்க்கலாம் வாங்க. கும்ப ராசிக்கு இந்த அதிசார குரு பயிற்சியில் தங்கத்தை குவிக்கக்கூடிய யோகமானது வந்திருக்கு. குருவுடைய பார்வையால் வாழ்க்கையே உங்களுக்கு மாறப்போகுது. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தலையெழுத்து மாறக்கூடிய மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு. இவருடைய இந்த குரு அதிசார பயிற்சியானது பன்னெண்டு ராசிக்காரங்களிலுமே அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த தாக்கத்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் தாள்களை. ஸோ ஜோதிட வீடியோவில் விரிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் பதினெட்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு அதிசார பயிற்சி ஆகுறதுக்கு பின்னாடி கொஞ்ச நாள் அங்கு இருந்துட்டு நவம்பர் மாதத்தில் கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு மாறுவார். இந்த மாதிரி குரு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த பர்டிகுலர் டைமை தான் குரு அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படுது. குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பெரு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் காரண கர்த்தாவாக இருக்கிறவர் இவர் மட்டும்தான். ஸோ சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குருவுடைய பார்வைதான். சனி பகவான் என்றாலே நம்ம எல்லாரும் அச்சப்படுவோம். ஆனால் உண்மையிலுமே சனியை விட குருவை கண்டுதான் அச்சப்பட வேண்டும். ஏன்னா குரு என்பவர் ஞானகாரகர். தர்மத்தோடு நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார். குரு என்பவர் வளர்ச்சியையும் கொடுப்பார், ஆனால் அதனை நிதானமாக தான் கொடுப்பார். அதுதான் இந்த அதிசார பயிற்சியில் நிகழக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில் இந்த குரு அதிசார பயிற்சியில் உங்கள் ராசிக்கு இப்போ கிடைக்கக்கூடிய பலன்களை சொல்ல போகிறேன், அதுக்கப்புறம் பரிகாரங்களை சொல்ல போகிறேன். முதல்ல பலன்கள் என்னங்கிறத கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு பெரிய முயற்சி தோல்வி அடைந்து கொண்டிருக்கும். அந்த முயற்சி இனி வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக குரு அதிசார பயிற்சியில் குரு இருக்க போறாரு. குரு பகவான் ஐந்தாவது இடத்துல இருக்கிறார். இது ஒரு நல்ல ஸ்தானம் ஆகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கட்டாயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாவது இடத்துல குரு பகவான் அமர்ந்திருப்பது உங்க ராசிக்கு யோகம்தான். இப்போது குரு பகவான் ஆறாவது இடத்துல இந்த குரு அதிசார பயிற்சியில உச்சமடைவார். குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய ஸ்தானத்திற்கு பலம் அதிகம். அந்த வகையில் மனதிற்குள் மேன்மையானவராக நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய கரடுமுரடான முகமே மற்றவர்களுக்கு தெரியும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தை சேர்ந்தவர் குரு பகவான். தற்போது அதிசார குரு வந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறார். இதன் காரணமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு குறை இருந்தாலும் அந்த குறை இப்போது நிவர்த்தியாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது ஏற்படும். காதல் உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தியாகும். வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு வங்கி கடனுதவி கேட்டிங்கன்னா கிடைக்கும்.
நகை வாங்குவதற்கு, சொக்கு வாங்குவதற்கு கடன் கிடைக்கும். அதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்குன்னு நகை வாங்குறது, சொத்து வாங்குறது இதெல்லாம் உறுதியாகும். அதே போல் குரு பகவான் உங்கள் அயன சயன சுகத்தை பார்ப்பதால் தாம்பத்திய வாழ்க்கையில் இருந்த குறைபாடுகள் நீங்கி புரிதல் ஒருவருக்குள் ஒருவர் உருவாகும். புதிய முதலீடுகள் செய்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தங்கம் வாங்கக்கூடிய யோகமும் தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய யோகமும் இந்த குரு அதிசார பயிற்சியில் உங்கள் ராசிக்கு உண்டாகும். ஆரோக்கியத்தில் கூட அதிக அளவில் கவனம் செலுத்துவது நல்லது. வயிறு சார்ந்த பிரச்சனை, கொழுப்பு சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் மட்டும் ஏற்படும். இது நீங்கிறதுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் புதிய வேலை வாய்ப்புகளுக்கு அதிகமாக முயற்சி பண்ணும். தொழில் செய்வதற்கு கூட கடனுதவிகள் கிடைக்கும். அதனால் அதற்கான முயற்சி பண்ணணும். குடும்ப வாழ்க்கைக்கு நல்ல காலகட்டம் நேரமாக குரு அதிசார பயிற்சியில் குரு அமைந்திருக்கிறார். திருமண வாழ்க்கை செம்மையாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. முதலீடு செய்வதற்கர்கள் மட்டும் நல்ல காலமாக இருக்கிறதுனால முதலீடு அதிகமாக செய்ய வேண்டும். தென்குடி திட்டை சென்று குரு பகவானை அங்கு வழிபடுவதால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உருவாக்கி தரும். மெயினாக எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குருவுடைய அதிசார பயிற்சியில் கும்பம் ராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய அதிசார பயிற்சியில் குரு பகவானுடைய நன்மைகள் பெற செய்யக்கூடிய பரிகார முறைகள் இருக்குது. அந்த பரிகார முறை என்ன, அதை செய்யறதுனால எப்படி உங்களுக்கு குரு பகவான் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ குரு பகவானுடைய அருள் கிடைக்க இந்த பரிகாரத்தை வந்து தெரிஞ்சு பண்ணுங்க. ஆக்சுவலி தீய பலன்கள் குறையவோ நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடைபெறவோ குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது. ஆக்சுவலி இந்த பரிகார முறைகளை தெரிஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணி குரு பகவானுடைய அருளை பெறுங்க. வியாழக்கிழமை குரு ஹோரையில் நல்ல நேரத்தில் குருவுக்குரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு ஏந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பொன்னிற தட்டில் கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரியை நூற்றி எட்டு முறை மன ஒருமையோடு கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும், நல்ல பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். ஸோ இது வீட்டிலேயே செய்ய வேண்டிய ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரம். அதே போல் இன்னொரு பரிகாரம் இருக்குது. வியாழக்கிழமை வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு குருவுக்குரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபட்டு அதை தானமாக கொடுக்கணும். இது வந்து இன்னொன்று. ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் குருவுடைய அருள் குரு அதிசார பயிற்சியில் நீங்கள் எளிமையாக பெற முடியும். ஸோ குரு அதிசார பயிற்சியில் குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் இதுதான். ரெண்டில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை செய்து பலன் பெறுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களும் இந்த வீடியோ பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.